விஜய் பண்ணை வீடு! கீர்த்தி சுரேஷை விரட்டியடித்த த்ரிஷா. திடீர் திருமணம், நள்ளிரவில் நடந்த ஏடாகூட சம்பவம். கேரளாவில் பிறந்திருந்தாலும் நடிகை கீர்த்தி சுரேஷ் அறிமுகமானது தமிழ் திரைப்படமான இது என்ன மாயம் திரைப்படம்தான். அதன் பிறகு பாபி சிம்ஹாவுடன் நடித்த பாம்பு சட்டை திரைப்படமும் சரியாக போகாமல் இருந்தது. இந்த நிலையில்தான் சிவகார்த்திகேயனுடன் நடித்த ரஜினி முருகன் திரைப்படம் கீர்த்தி சுரேஷை பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைய செய்தது. டூயட் பாடல்களில் அவர் கொடுத்த ரியாக்ஷனுக்கு ரசிகர்கள் சொக்கி போயிருந்தனர். மீண்டும் சிவகார்த்திகேயனுடன் ஜோடி, விஜய் போன்ற முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடியாக நடிக்க அந்த படங்களும் ஹிட் ஆனது. பின்பு தெலுங்கு மற்றும் தமிழில் ஒரே நேரத்தில் வெளியான நடிகையர் திலகம் திரைப்படம் அவருக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை பெற்றுத் தந்தது. என்னதான் தேசிய விருது வாங்கினாலும் கிளாமர் கதாபாத்திரம் அவர் நடிக்காத காரணத்தினால் நிறைய வாய்ப்புகள் அவருக்கு வராமல் போனது. இதன் பின்னர் உடல் எடையை குறைக்க முயற்சி செய்து மிகவும் ஒல்லியாகி பார்ப்பதற்கு வயதான தோற்றம் போல் மாறி ரசிகர்களின் வரவேற்பு அவருக்கு கிடைக்காமல் போனது. இந்த நிலையில்தான் தான் ஒரு விஜய் ரசிகை என்று போகும் இடமெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார் கீர்த்தி. நடிகர் விஜய் நடித்த திரைப்படத்தின் முதல் நாள் முதல் ஷோவை காலை நான்கு மணிக்கே சென்னையில் உள்ள திரையரங்கில் வந்து பார்ப்பதும், விஜய் நண்பரான சஞ்சீவ் வீட்டிற்கு அடிக்கடி வருவதும், சஞ்சீவின் வீட்டிற்கு கீழே கீர்த்தியின் கார் இருப்பதும், கீர்த்திக்கென்றே தனியாக ஒரு அறை சஞ்சய் வீட்டில் இருப்பதும் என பல தகவல்கள் சோசியல் மீடியாவில் வெளியாகி வந்தது. பைரவா படத்திலிருந்து விஜய்யுடன் கீர்த்தி நெருக்கமானார் என்று சொல்லப்பட்டு வந்த நேரத்தில் விஜயின் பண்ணை வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் கேங்குடன் பார்ட்டியில் கீர்த்தியும் வர அது த்ரிஷாவிற்கு பிடிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் கீர்த்தியை அந்த பார்ட்டியில் இருக்க விடாமல் த்ரிஷா துரத்தி அனுப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் கீர்த்தி விஜயின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல த்ரிஷாவோ விஜயுடன் தான் இருக்கும் பிரைவேட் போட்டோவை வெளியிட்டு சூட்டை கிளப்ப ஆரம்பித்தார். விஜயின் மனைவி சங்கீதாவை விட த்ரிஷாவின் ராஜ்யமே கொடிக்கட்டி பறக்கிறது என்பதை உணர்ந்த கீர்த்தி ஒரு கட்டத்தில் விஜயுடன் இருக்கும் போட்டோஸ்களையும் பிறந்த நாளுக்கு சொல்லும் வாழ்த்துக்களையும் ஸ்டேட்டஸ்களையும் போடுவதை குறைத்துக் கொள்ள ஆரம்பித்திருந்தார். தென்னிந்திய மொழிகளிலும் அவருக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லாததாலும் கிளாமருக்கு தான் ஒத்துவராமல் போனதால் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்திருந்தார் கீர்த்தி. திருமணமான பிறகு மேலும் அவரை தென்னிந்திய சினிமா ஓரம் கட்ட தன் கட்டுக்குள் வர வேண்டும் என்று எண்ணி மிகவும் கிளாமர் உடைகளை திரை விழாவிற்கு அணிய ஆரம்பித்து இருக்கிறார். மேலும் இவரின் கிளாமர் உடைகளுக்கும் சினிமா வாய்ப்புகளுக்கும் கீர்த்தியின் கணவரிடம் இருந்து நல்ல ஒத்துழைப்பு கிடைத்து வருவதால் இதை தொடரவே கீர்த்தி விரும்புகிறார் என்று சொல்லப்படுகிறது.